வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ரெண்டு டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக், நேற்று மதுரையில் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பிரம்மாண்டமான பேரணி நடத்திருக்காங்க. தமுக்கம் மைதானத்திலிருந்து மதுரையில் ஹெட் போஸ்ட் ஆஃபீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அதை நோக்கி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பேரணி நடத்திருக்காங்க. இந்த பேரணிக்கான நோக்கம் என்ன தெரியுமா? டங்ஸ்டன் சுரங்கத்தை வந்து பேன் பண்ணணும், மதுரையில் அமைக்கக்கூடாது அப்படிங்கிறத வலியுறுத்தி இந்த பேரணி நடத்தப்பட்டிருக்கு. அண்ணாமலை என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, ஆல்ரெடி மத்திய அரசாங்கம் தெள்ள தெளிவாக சொல்லிட்டாங்க, இந்த சுரங்கம் அமைக்கிறத நிறுத்தி வைக்கிறோம், வேற இடத்துல தான் இனி சுரங்கம் அமைஞ்சா அமையுமே தவிர மதுரையில் அமையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி மத்திய அரசாங்கம், மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி தெள்ள தெளிவாக சொல்லிட்டாரு. நானும் அதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிட்டேன். அதையும் தாண்டி இது மாதிரி பேரணி வந்து நடத்தப்படுது அப்படின்னா திமுக இது மாதிரி தூண்டி விடுறாங்களோ விவசாயிகளை, சுரங்கம் அமைய போகுது அப்படி இப்படின்னு சொல்லி தூண்டி விடுறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் ஒரு கேள்வியை வந்து கேட்டிருக்காரு. மத்திய அரசாங்கம் அமையாது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அமையாதுப்பா, சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க அமைக்க விட மாட்டோம் அப்படின்னு ஏன் வந்து சொல்லல? துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின்லாம் ஏன் அந்த சுரங்கம் அமையாது மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க அப்படின்னு எதுக்காக சொல்லல? அப்ப அமைதியா இருந்து போராட்டத்தை தூண்டி விடுற மாதிரி திமுகவுடைய பிஹேவியர் இருக்கு அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் நேற்று ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு. சரி, இப்பயும் நம்பலையா? மத்திய அரசாங்கம் சொல்லிட்டாங்க வராதுன்னு, மத்திய அமைச்சர் சொல்லிட்டாரு, நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே நீங்க நம்பலைன்னா நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், அதையும் தாண்டி டங்ஸ்டன் சுரங்கம் வந்து வருதுன்னா உங்களோட சேர்ந்து போராட்டத்தில் நானும் அமருவேன், டங்ஸ்டன் சுரங்கத்தை எதிர்த்து நானும் போராட்டம் நடத்துவேன் அப்படின்னு அண்ணாமலை நேற்று அதிரடியாக அறிவிச்சிருக்காரு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம்? டாபிக் 2, அண்ணாமலை அவருடைய சமூக வலைதளத்தில் ஒரு பதிவு போட்டிருக்காரு. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகை இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க செப்டம்பர் 7ஆம் தேதி 2024 அவங்க வந்து ஒரு ரிப்போர்ட்டை வந்து ஷேர் பண்றாங்க. என்னது? சென்னை அண்ணா நகரில் ஆகஸ்ட் மாதம் ஒரு சிறுமி வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு 2024 செப்டம்பர் 7ஆம் தேதி டைம்ஸ் ஆஃப் இந்தியா அவங்க ரிப்போர்ட்ல வந்து அந்த தகவலை ஷேர் பண்ணி, பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய பெற்றோர்கள் காவல் நிலையத்தில் புகார் கொடுப்பதற்காக போயிருக்காங்க. ஆனால் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த அந்த பெற்றோரை காவல் ஆய்வாளர் வந்து தாக்கியிருக்காரு, காவல் ஆய்வாளர் துன்புறுத்தியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ஃபர்ஸ்ட் அவங்களுடைய ஆர்டிக்கல்ல எழுதுறாங்க, அவங்களுடைய ரிப்போர்ட்ல எழுதுறாங்க. இது எப்போ நடந்துச்சு? 2024 செப்டம்பர் 7ஆம் தேதி நடந்துச்சு. மேலும் அந்த ரிப்போர்ட்ல என்ன சொல்றாங்கன்னா, அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்ட இந்த விஷயத்துல மெயின் அக்யூஸ்டை வந்து இன்னும் கைது பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு டைம்ஸ் ஆஃப் இந்தியா ரிப்போர்ட்ல சொல்றாங்க. செப்டம்பர் 12ஆம் தேதி முக்கிய குற்றவாளியான சதீஷ் அப்படிங்கிறவன் கைது செய்யப்படுறான். செப்டம்பர் 7 டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட் வெளியாகுது. அந்த ரிப்போர்ட் வெளியாகி 5 நாட்களுக்கு பிறகுதான் அந்த மெயின் அக்யூஸ்ட் குற்றவாளி கைது செய்யப்படுறான். செப்டம்பர் 13ஆம் தேதி திமுக கவர்மெண்ட் என்ன விளக்கம் கொடுக்குறாங்கன்னா, யாரோ 14 வயசு பையன் வந்து இந்த கேஸ்ல கைது செய்யப்பட்டிருக்கான் அப்படின்னும், ரெண்டாவது காவல் நிலையத்துல புகார் கொடுக்க வந்த அந்த பெற்றோர் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படலை, காவல் ஆய்வாளர் ராஜியெல்லாம் தாக்குதல்லாம் நடத்தலை அப்படின்னு சொல்லிட்டு திமுக அரசாங்கம் விளக்கம் கொடுக்குறாங்க. திமுக அரசாங்கத்துடைய இந்த விளக்கத்துல கைது செய்யப்பட்ட ஆகஸ்ட் 30ஆம் தேதி இந்த கேஸ் குறித்து எஃப்ஐஆர் வந்து ரிஜிஸ்டர் செய்யப்படுது. இந்த எஃப்ஐஆர்ல முக்கிய குற்றவாளி சதீஷ் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடப்பட்டிருக்கு. செப்டம்பர் 12ஆம் தேதி அந்த சதீஷ் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். செப்டம்பர் 13ஆம் தேதி திமுக அரசாங்கம் வெளியிட்ட அந்த அறிக்கையில அந்த சதீஷை பத்தி எந்த ஒரு தகவலையும் திமுக வந்து ஷேர் பண்ணல. சதீஷ் அப்படிங்கிறவனை பத்தி அவங்க வந்து எதுவுமே குறிப்பிடவே இல்லை. இது நடக்குது. சென்னை அண்ணா நகர் சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட இந்த கேஸு, புகார் கொடுக்க வந்த பெற்றோரை காவல் ஆய்வாளர் தாக்கிட்டாங்க அப்படிங்கிற இந்த கேஸ் வந்து பாத்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு போகுது. நீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடுறாங்க. தமிழக அரசாங்கம் சிபிஐ விசாரணை வேண்டாம் அப்படின்னு உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு பண்றாங்க. உச்சநீதிமன்றம் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீமை வந்து போடுறாங்க. ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் விசாரணை நடத்தி இப்போ அந்த காவல் ஆய்வாளர் ராஜியையும் சுதாகர் அப்படிங்கிற ஒருத்தரையும் வந்து கைது செஞ்சிருக்காங்க. அதிமுகவுடைய வட்ட செயலாளர் சுதாகர், இவர் என்ன பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? கைது பண்ணியிருக்காங்க. அந்த மெயின் அக்யூஸ்டு சதீஷ் அப்படிங்கிறவனுக்கு ஆதரவா இருந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுதாகர் அப்படிங்கிறவன் கைது செய்யப்பட்டிருக்கான். காவல் ஆய்வாளர் ராஜி இந்த கேஸை முறையாக விசாரிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் காவல் ஆய்வாளரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருக்கு. திமுக அரசாங்கம் அப்புறம் எதுக்காக 13ஆம் தேதி செப்டம்பர் 13ஆம் தேதி காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க வந்த அந்த பெற்றோர்கள் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படலை, காவல் ஆய்வாளர் ராஜி எந்த தாக்குதலையும் நடத்தலை, அடிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு எதுக்காக அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்டீங்க? அந்த ரிப்போர்ட்டை வெளியிட்ட அதிகாரி யாரு? அவர் மீது இப்படி பொய்யான ஒரு ரிப்போர்ட்டை வந்து வெளியிட்டிருக்காரு, அவர் மீது என்ன ஆக்ஷன் வந்து எடுக்கப்பட்டுச்சு, யார் அந்த அதிகாரி, என்ன ஆக்ஷன் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு அண்ணாமலை கேள்வி எழுப்பியிருக்காரு. டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய ரிப்போர்ட்டரை நம்ம பாராட்டணும். ஏன்னா அவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இதை வந்து வெளியே கொண்டு வந்திருக்காரு. பாராட்டலை அப்படின்னாலும் அவருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது. திமுக கவர்மெண்ட் அவருக்கு தொடர்ச்சியாக செல்வராஜ் அப்படிங்கிற டைம்ஸ் ஆஃப் இந்தியாவுடைய நிருபர் செல்வராஜுக்கு தொந்தரவு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிற செய்தி கிடைச்சிருக்கு. இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு அண்ணாமலை கொஸ்டினை வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. இது மட்டும் இல்ல, 11/11/2024 திமுக அரசாங்கம் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய தாயார் பற்றிய விவரங்களை வெளியிட்டு பிறகு அதை வந்து நீக்கினாங்க. சமீபத்தில் அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல பாதிக்கப்பட்ட மாணவி பற்றிய விவரங்களை வந்து வெளியிட்டாங்க. அண்ணா நகர் அந்த சிறுமி அந்த கேஸ்லையும் பாதிக்கப்பட்ட அந்த சிறுமியுடைய தாயார் பற்றிய விவரங்களை வெளியிட்டு பிறகு வந்து நீக்கினாங்க திமுக அரசாங்கம். தொடர்ந்து இந்த பாலியல் குற்றச்சாட்டு விவகாரத்தில், பாலியல் வன்கொடுமை விவகாரத்தில் பாதிக்கப்பட்டவர்களுடைய அவங்க சம்பந்தப்பட்ட விவரங்களையே திமுக அரசாங்கம் வெளியிட்டு குற்றவாளிகளை காப்பாற்ற முயற்சி செய்வதற்கான மர்மம் என்ன அப்படின்னு அண்ணாமலை கேள்வி கேட்டு அந்த அறிக்கையை வந்து முடிச்சிருக்காரு. இப்போ அண்ணாமலையுடைய இந்த அறிக்கை தமிழக அரசியல்ல பேசு பொருளா மாறி இருக்கு. இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்ல ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பரா வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.